ஓம் சக்தி. வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடக்கலை. மூல நட்சத்திர நேயர்களே, நல்ல ஒரு மைண்டுங்க உங்களுக்கு. இந்த காயும் அந்த வாயும் கையும் பேசும். உங்க ஹேண்ட் ரைட்டிங் சூப்பரா இருக்கும். அப்படி ரசிக்கலாம். உங்க உங்க பேசும்போது, உங்ககிட்ட பேசும்போது உங்க வாயும் கையும் சேர்ந்து பேசுங்க. நான் பேசுறேன் இல்லையா, இதே மாதிரி நீங்க பேசுவீங்க. உங்களுக்கு குழப்பம் இருக்கு, டென்ஷன் இருக்கு, எதிர்பார்ப்பு இருக்கு, ஒரு தேடல் இருக்கு, ஒண்ணுமே புரியல சாமி. கவலைப்படாதீங்க மூல நட்சத்திர நேயர்களே. சதயம் நட்சத்திரத்தை கையில் எடுங்க ஐயா. சதயம் ஒரு வித்தியாசமான நட்சத்திரம், ராஜராஜ சோழ நட்சத்திரம். அவர் பெரிய ஆளுங்க. அன்னைக்கு நீங்கள் எந்த ஒரு காரியம் செய்தாலும், ஒரு அப்ளிகேஷன், பேங்க் மேனேஜர் சந்திக்கிறது, ஒரு ஸ்கூல் அட்மிஷன் போடுறது, இல்லை எம்பிபிஎஸ்க்கு அட்மிஷன் போடுறது, இல்லை ஒரு பிஇக்கு இல்லை ஐடிக்கு வேலைக்கு போகிறது, இல்லை பொண்ணு பார்க்க மாப்பிள்ளை பார்க்க போகிறது, இந்த நட்சத்திரத்தை கையில் எடுங்கங்க, கண்டிப்பாக நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா, அகத்தி செடியை நடணும். அந்த அகத்தி செடியை நடும்போது திருக்கடையூர் அபிராமி அம்பாள் படத்தை நீங்க வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு பக்கம் அபிராமி படம், ஒரு பக்கம் அகத்தி கீரை. அந்த அல்லது அகத்தி இல்லைன்னா கடம்பு எடுத்துக்கலாம். கடம்பு பெஸ்ட்டுங்க, ஆனால் இலைய கொஞ்சம் பெருசா இருக்கும். கடம்பு எடுத்துக்கலாம், ரெண்டையும் எடுத்துக்கலாம், ரெண்டையும் நடலாம். உங்களுக்கு பிடிச்சது கடம்பு இலை பிடிக்குதா அகத்தி இலை பிடிக்குதா, ரெண்டுல ஒன்று கையில வச்சுக்காங்க. ஒரு பக்கம் அபிராமி திருக்கடை அபிராமி அம்பாளையும், இந்த பக்கம் கடம்பு இலை அகத்தி இலை ஏதாவது ஒன்று வச்சு லேமினேஷன் பண்ணி பாக்கெட்டில் வச்சுக்காங்க. சரி, நம்ம வந்து சரியத்துக்காக காத்திருக்க முடியுமா? காத்திருக்க முடியாது. ஏன்னா பொண்ணு பார்க்க போகணும், மாப்பிள்ளை பார்க்க போகணும், அதிகாரி சந்திக்க போகணும், ஒரு இன்டர்வியூ பண்ண கூட துணைக்கு வரும் இல்லையா? தனியாக போனால் ஒரு மாதிரி போர் அடிக்கும் இல்லையா? நீங்கள் கவலைப்படாதீர்கள். நீங்கள் என்ன செய்யணும் தெரியுமா? மாரியம்மா, முத்துமாரி, சந்தனமாரி, இந்த மாரியம்மன் பெயர் உள்ளவங்க பிச்சைங்கிற பேரு ரேணுகா, ரேணுகா தேவி, ரேணுகாம்பாள், இந்த மாதிரி உள்ளவங்க உங்க குடும்பத்துல இருப்பார்கள், அல்லது உறவுல இருப்பாங்க, நட்புல இருப்பாங்க, இல்ல கண்டிப்பா உங்க பக்கத்து வீட்டுல கண்டிப்பா இருப்பாங்க ஐயா. அதுல எந்த மாற்றத்தும் கிடையாது. நீங்க வேணா டெஸ்ட் பண்ணி பார்த்துக்காங்க. அவங்கள முதலே சொல்லி வச்சிருங்க, நான் பொண்ணு பார்க்க போறேன், நான் இன்டர்வியூ போறேன், நான் ஒரு மினிஸ்டரை பார்க்க போறேன், இன்னைக்கு நான் பிரின்சிபலை பார்க்க போறேன் அப்படின்னு கூட்டிட்டு போங்க. அந்த காரியம் வெற்றி. நீங்களும் ஒரு சாதனையாளர். மறக்காம லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கும் உங்கள் Sakthi Jothidam சுவாமிஜி. நன்றி, வணக்கம்.